வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃபோம் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பில்லோட தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, குயின் சைஸ் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம், கிங் சைஸ் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். ரீபாண்ட் ஃபோம்னு சொல்லுவோம் அது.
ஓ
டூ இன்ச் லேட்டக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர் பாருங்க, ஒரு சொட்டு கூட கீழே இறங்காது.
ஓ ஏங்க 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 என்னது இது? தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை ப்ரோ, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிச்சு பாருங்க. நான் குல்ட்டு தான் வந்து ஸ்டாக் வச்சிருப்பாங்க.
ஓகே.
நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேப்ரிக்கே ஸ்டாக் வச்சிருக்கோம். ஒரு ஸ்லிம் பெட் ஃப்ரீயாக தரோம்.
ஓ, இந்த மாதிரி ஸ்லிம் பெட்டுங்களா?
ஆமாம், அதுவும் பாருங்க பேம்போ ஃபேப்ரிக் போட்டு தரோம்.
Hello all, welcome Travelling Beast. So video இடத்துல வந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க ஸ்லீப் டாட் மேட்ரஸ் அப்படிங்கிற சொந்தமாக மெத்தையால தயாரிக்கிற ஒரு இடத்துல வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மேனுஃபேக்சர் யூனிட்டுங்க. பல்லாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்கும் இருக்குது. சொந்தமாக தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே மார்க்கெட்டை கம்பேர் பண்ணால் இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு போகிறோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
மேலே நம்ம ஸ்லீப் டாட் மேட்ரஸ் எந்த இடத்துல கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குங்க?
ப்ரோ கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா ஏர்போர்ட், சித்ரா ஏர்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் எல்லாத்துக்குமே தெரியும், கோயம்புத்தூர்ல தெரியாத ஆள் இல்லை. அதுக்கு பக்கத்தில் reeds world school, அந்த reeds world school பக்கத்துலேயே லொக்கேட்டாக இருக்கும் ப்ரோ.
முக்கியமாக இருக்கட்டும், நீங்கள் மெத்த வாங்கினீங்கன்னா உங்களை சும்மா அனுப்ப மாட்டாருங்க. ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி உங்கள் வீட்டுக்கேன்னு சொல்லிட்டு எல்லா ஆஃபர் இருக்கும் போது எல்லாம் வந்து வீடியோவில் பார்த்துட்டு போகிறோம்.
கண்டிப்பாக அனுப்ப மாட்டோம்
வீடியோ ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பண்ண சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
ப்ரோ. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பியூ ஃபோம் மட்டும் தான் ப்ரோ பார்க்க போகிறோம்.
பியூ ஃபோம் மேட்ரஸ் கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
இதுதாங்களா அது?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சில் அவைலபிள் ப்ரோ. இதை மூணு அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நாலாயிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம். நாலு ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி வாரண்டி எப்படி இருக்குன்னு நீங்க யோசிக்காதீங்க. கண்டிப்பாக த்ரீ இயர்ஸ் வாரண்டியே கொடுத்துலாம் ப்ரோ.
த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கிள் பில்லோ கொடுத்துடலாம். சிங்கிள் ஃபீட்டுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துடலாம்.
ஸோ இதில் குயின் சைஸ் இல்லை அதுக்கடுத்த சைஸுக்குலாம் என்ன ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
தாராளமாக கொடுக்குறோம் ப்ரோ. குயின் சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா கொடுக்குறோம்.
ஓகே.
கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதோட என்ன பிராண்டு மட்டும் நான் சொல்லலை, நீங்களே பார்த்துக்குங்க. ஒரு ஹை பிராண்டோட மேட்ரஸ் நம்ம ஃபோம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள போகிற இன்னர்ஸ் எல்லாமே.
ஓ, டியூரோஃப்ளெக்ஸ் பிராண்டட் கரெக்டுங்களா?
எஸ் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. பெரிய பிராண்ட் மேட்ரஸ் தான் ப்ரோ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம போகிற இன்னர்ஸ் கண்டிப்பாக ப்ரோ எல்லாமே குவாலிட்டியான ஃபோம் தான் உள்ள இன்னர் எல்லாமே யூஸ் பண்ணுறோம்.
ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபோம் தான் இது எல்லாமே கரெக்டுங்களா?
தாராளமாக த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் தாராளமாக வரும்.
ஸோ குயின் சைஸ் என்ன ப்ரைஸ், கிங் சைஸ் என்ன ப்ரைஸுங்க?
குயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருது ப்ரோ. கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வருது ப்ரோ.
ஏழாயிரம் ரூபாய்க்கு. கிங் சைஸுங்க எடுத்த போது எவ்வளோ பில்லோஸ் ஃப்ரீயாக கொடுப்பீங்க?
ஆமாங்க ப்ரோ. கிங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கொடுத்துருவோம், குயினுக்கு ரெண்டு பில்லோ கொடுத்துருவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்க முடியும் மாடல்.
ஆமாம் ப்ரோ.
அடுத்து என்ன மாடல் வச்சிருக்கோம் ப்ரோ இதில் நமக்கு?
அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா போனஸ் ஸ்ப்ரிங் பார்க்கலாம் ப்ரோ. ப்ரோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்லேயே பார்த்தீங்கன்னா எக்கானமிக் மாடல் தான் பார்க்க போகிறோம். இதுதான் ப்ரோ பேசிக் மாடலு.
ஓகேங்க.
ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடலு. உள்ளே போடுற ஸ்ப்ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே ஆமாம் ப்ரோ, மேலே போகிற ஃபெல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரும்.
டாடா ஸ்டீலு. ஓகே ஓகேங்க. ஆஹா,
அது ஆமாம் ப்ரோ.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் கரெக்டுங்களா? ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்கோட அழுத்தம் மேலே தெரியாமல் இருக்கணும், முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அழுந்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி நூறு ஜிஎஸ்எம்.
கம்ஃபர்டபுளாக இருக்கணும் மெயினாக கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே. இது என்ன மேட்ரஸ் பிரதர்?
பக்
ஆக்சுவலாக மாடல் ஸ்ப்ரிங்க.
bonus spring bro, starting model.
so அதுக்கு மேலே Foam போடுவீங்களா?
ஆமாம், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஃபோம் போட்டு கொடுத்துருவோம். ஸ்டார்டிங் எயிட் இன்ச் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஐநூறு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம், அவ்வளோதான் ப்ரோ.
பிரதர் ஆக்சுவலாக இது மார்க்கெட்டை கம்பேர் பண்ணால் நம்மளோட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது ஆக்சுவலாக சொல்ல போனால் அது.
கண்டிப்பாக ப்ரோ. நீங்கள் வெளில மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா twenty to twenty five thousand வரும் உங்களுக்கு.
ஓகே.
அப்படியே பாதிக்கு பாதி விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால நம்ம அந்த ரேட் கொடுக்க முடியுது ப்ரோ.
ஸோ அதனால தான் ப்ரைஸ் கொடுக்க முடியும், கரெக்ட்டுங்களா?
ஆமாங்க
ஸோ இதில் வந்து குயின் சைஸ், கிங் சைஸ் என்ன ப்ரைஸ் வருது பிரதர்?
ப்ரோ. குயின் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொடுத்துட்டு இருக்கோம் பேசிக்கு. கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ மேலே போடுற ஃபோம் எவ்வளோ இன்ச் பிரதர் வருது இதில்?
இது two inch bro.
Two inch. இந்த மாதிரி ஃபோம் போட்டு கொடுத்துருவீங்க, கரெக்ட்டுங்களா?
இதுவும் பார்த்தீங்கன்னா ஆமாம் ப்ரோ. மேலே வந்து சூப்பர்
இதில் யாரும் எந்த மாதிரி மெம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் இந்த மாதிரி மெத்தையில பயன்படுத்தலாம் பிரதர்?
ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கானமி மாடல்.
ஓகேங்க.
நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்காக நீங்கள் இதில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹியூஜாக எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த குஷனிங் வைஸ் நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இந்த மாதிரி மேட்ரஸ் எடுக்கலாம் இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம். இதனால அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இது வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க ப்ரோ. எக்கானமி மாடல்னு ஒன்று பார்த்துருப்போம் ஸ்ப்ரிங்கில். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அட்வான்ஸ் மாடல். இதுதான் பேக்கெட் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க.
பாக்கெட்டட் ஸ்ப்ரிங், கரெக்டுங்களா?
ஆமாம் bro, packet Spring.
okay.
Every spring பார்த்தீங்கன்னா பேக்கெட்டாக இருக்கும். சிங்கிள் சிங்கிள் ஸ்ப்ரிங்காக பேக்கெட்டாக இருக்கும்.
ஸோ இங்கே உள்ளே இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா?
ஆமாம் ப்ரோ.
இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக தனித்தனியாக பேக்கெட் பண்ணி வச்சிருப்பீங்க உள்ளார.
ஆமாங்க, கண்டிப்பாக ப்ரோ. அது மட்டும் ப்ரோ, இது வந்து zero percent partner disturbance.
பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பிரதர்? அதுதான். O,
Zero percent partner disturbance. உங்கள் தூங்கிட்டு இருக்காங்க, பார்ட்னர் இருந்துச்சு வெளில போகிறாங்கன்னா கூட உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆக மாட்டாங்க.
அந்த அழுத்தமாக இருக்கிறது, ஸ்ப்ரிங் குஷன் ஆகிற மாதிரி இருக்காது, கரெக்டுங்களா?
ஆ அதெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக இருக்காது. அவங்களுக்கு டிஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு.
சூப்பர் சூப்பர். இதுதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டே, கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ. நே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எல்லா ஹோம்லிக்கும் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு மேட்ரஸ், கரெக்டுங்களா? ஸோ இதுக்கு மேலே ஃபோம் போட்டுருவீங்களா?
ஆமாம் ப்ரோ. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சில் கேட்டாங்கன்னா நார்மலாக உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்குக்கு மேலே குல்ட்டு மட்டும் வரும்.
ஓகேங்க.
இல்லை டென் இன்ச் மாடலாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக டூ இன்ச் சாஃப்ட் போட்டு கொடுத்துலாம் ப்ரோ. நீங்கள் ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வருது.
ப்ரைஸ் என்ன வருது ப்ரோ ஆக்சுவலாக இது மாதிரி எடுக்கும்?
இதே நீங்கள் ஃபோம் போட்டு எடுத்துட்டீங்கன்னா ஃபிஃப்டின் தான் ப்ரோ வருது.
பாஞ்சாயிரம் ரூபா, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் டிஃப்ரென்ஸ், கரெக்டுங்களா?
பாஞ்சு ரூபா வருது. ஆமாங்க, கண்டிப்பாக.
சொல்ல போனால் ஸோ ஓகே,
டென் இன்ச் மாடலில் குயின் எடுத்துட்டீங்கன்னா பாஞ்சாயிரம் ரூபா. கிங் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா. சிம்பிள்.
பதினெட்டாயிரம் ரூபா. ஸோ இதுதான் கான்செப்ட்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ இதுதான் வந்து அடுத்த மாடல்.
ஆமாம் ப்ரோ.
அடுத்த அடுத்த மாடல் பார்த்தலாம்.
ப்ரோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்கானமியில் ஒரு ஆர்த்தோபெடிக் பார்க்க போகிறோம் ப்ரோ.
ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸ் இது யாரெல்லாம் பயன்படுத்தலாம் பிரதர்?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸு, வயசானவங்க, எபோவ் ஹண்ட்ரட் கேஜி இருக்கிறவங்க எல்லாருமே இது யூஸ் பண்ணலாம் ப்ரோ.
ஓகேங்க. ஸோ கொஞ்சம் வெயிட்டாக இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்
ஸோ இதில் என்ன ப்ளஸ் இருக்குது பிரதர் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது?
ப்ரோ. இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் கண்டிப்பாக இருக்காது.
இருக்காது, ஆ கண்ட்ரோலாக இருக்கும், கரெக்டுங்க.
இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தையில படுத்தா பேக் பெயின் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இருக்குங்க சொல்லியிருக்காங்க ப்ரோ. அவங்களுக்கு என்னன்னா அது வந்து மேட்ச் ஆகாமல் இருக்கிற மேட்ரஸ் அது.
ஆமாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமைஸ் அப்படிங்கிறனால
இப்போ யார் யார் எந்தெந்த மேட்ரஸ் படுக்கணும்னு ஒரு ரூல்ஸே இருக்கா?
கண்டிப்பாக ப்ரோ. இவங்க உங்களுக்குன்னா எல்லாத்துக்குமே எல்லா மேட்டர்ஸும் செட் ஆகாது கண்டிப்பாக. அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே,
அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நான் அவங்களுக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி அதை சஜஷன் பண்ணி தான் கொடுப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக இருக்க முடியாது. கண்டிப்பாக ப்ரோ. அவங்க ஃபஸ்ட்டு ப்ரோ இது வந்து ஆர்த்தோபெடிக்னு சொல்லுவாங்க.
ஓகே, இதை பற்றி சொல்லுங்க பிரதர். ஆக்சுவலி இது என்னது? ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸ்.
இது கீழே பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு பார்த்தீங்கன்னா ரீபாண்ட் ஃபோம்னு சொல்லுவாங்க.
ஓகே,
அதை இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டென்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோமெல்லாம் கம்ப்ரஸ் பண்ணி ரீபாண்ட் போன் ஃபோம்னு சொல்லுவாங்க சார்.
ஓகேங்க. ஓ, சூப்பர் சூப்பருங்க.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்டாக இருக்கும்.
நல்லா கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா? ஹார்டா?
நல்ல ஹார்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்டாக இருக்கும்.
ஓ, என்னங்க ஏறுனா எதுவும் ஆக மாட்டேங்குது.
ஆமாம் ப்ரோ. அதனால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது தனியாக யூஸ் பண்ணவும் கூடாது. ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு லைட்டாக சின்ன சாஃப்ட்னஸ் தேவைப்படுது பாடிக்கு, கரெக்ட்டுங்களா?
ஓகே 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 ஓகேங்க. ஓகே.
அதனால என்ன பண்ணுறோம்னா இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் சாஃப்ட் போட்டுருவோம்.
ஓ, ரெண்டு இன்ச் சாஃப்ட் ஃபோம் போட்டுருவீங்க.
டூ இன்ச் சாஃப்ட் ஃபோம் போட்டுருவோம்.
ஓகே, ஆறு இன்ச் ஆகும்.
இது போடுறதுனால உங்களுக்கு ஆறு இன்ச் ஆயிரும். தாராளமாக வந்து இது இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம் தாராளமாக ப்ரோ.
ஸோ இது என்ன ப்ரைஸ் வருதுங்க பிரதர்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் வருது. சிக்ஸ் ஃபீட் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் வருது.
அதான் பதினஞ்சாயிரம் ரூபா, பதினெட்டாயிரம் ரூபா அப்படிதான் இருக்கும்.
அது பதினெட்டு. ஆமாம் ப்ரோ.
இதில் கஸ்டமைசேஷன் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கட்டில் சைஸ் ரொம்ப பெருசு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம்,
ஒரு கஸ்டமைசேஷனாக ஒரு சைஸ் வேணால் அதுவும் நான் பண்ணி தரலாங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ. ஸ்கொயரு, ரவுண்டு, செவ்வகம், சதுரம் எப்படி கேட்டாலும் நாங்கள் பண்ணி தரலாம்.
ஆஹா,
ஏன்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
கஸ்டமைசேஷன் ஆர்டர் எப்படினாலும் பண்ணி கொடுப்பீங்க, கரெக்டுங்களா?
அதில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு. நீங்கள் எப்படி வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தர ரெடியாக இருக்கோம்.
ப்ரோ அடுத்து வந்து ஆர்த்தோபெடிக் மாடல் பார்க்க போகிறோம். ஆர்த்தோபெடிக்கில் எக்கனாமிக் பார்த்துருப்போம் இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாடல், அதாவது லேட்டெக்ஸ் போட்டு பார்க்க போகிறோம்.
ஆமாங்க. ஓ, லேட்டெக்ஸ் போட்டு கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து. ப்ளஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது seven zone latex.
ஓகேங்க. Seven zone latex.
ஆமாம் ப்ரோ.
ஓ
சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ சென்டரில் மட்டும்.
ஆமாம், சென்டரில் மட்டும். ஏன்னா உங்கள் ஹிப் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இறங்கும்.
ஆமாங்க.
அதனால உங்களுக்கு ஷேக்கிங் கம்பெனி எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து டென்சிட்டி ஜாஸ்தியாக கொடுத்துருப்பாங்க.
அது ஹோல்ஸ் ஒவ்வொரு சைஸ்க்கும் ஒவ்வொரு லேயர் லேயராக பிரிஞ்சு கிடக்குது கரெக்டுங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று zone, Seven zone latex இதை சொல்லுவாங்க.
Okay okay okay.
இது பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து
இது என்ன ப்ரைஸ் வருது? இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? இதை பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா pregnant ladies, spine card operate பண்ணவங்க, பேக் பெயின் உள்ளவங்க தாராளமாக கண்டிப்பாக இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஓகேங்க. ஓகே,
அது இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோ, ஒரு பெட் கவரு.
யூஸ் பண்ணலாம் கரெக்டுங்களா?
ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் சேனலை பார்த்துட்டு வராங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக் மாடல் முப்பதாயிரத்துக்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்லிம் பெட் ஃப்ரீயாக தரோம்.
ஓ, இந்த மாதிரி ஸ்லிம் பெட்டுங்களா?
ஆமாம், அதுவும் பாருங்கள் பேம்போ ஃபேப்ரிக் போட்டு தரோம்.
பேம்பு ஃபேப்ரிக் போட்டு அது கண்டிப்பாக சேனல் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்குவாங்க, சொல்லி கேட்டுவாங்க.
ஆமாம் ப்ரோ,
டெஃபினட்டாக இந்த ஆர்த்தோபெடிக் மேட்டர்ஸ் நீங்கள் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்காங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
ஸோ என்ன ப்ரைஸ் வருது பிரதர் ஆக்சுவலி இது பார்க்கும்போது?
ப்ரோ குயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் வருது. ஆமாம் ப்ரோ.
இருபத்தி ஏழாயிரம் ரூபா. ஓகே,
கிங் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் வருது.
தேர்ட்டி தௌசண்ட் வருது. ஒரு மூவாயிரம் ரூபா வித்தியாசங்களா குயினுக்கும் கிங்குக்கும்?
ஆமாம், தேர்ட்டி தௌசண்ட் சிம்பிள் ப்ரோ. மூணாயிரம் டிஃப்ரெண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நான் மீடியம் சைஸுக்கு சொல்லிட்டு இருக்கேன், அதாவது எட்டு இன்ச் ஹைட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவங்களோட கஸ்டமைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோர் இன்ச்சு, சிக்ஸ் இன்ச்சஸ் இல்லை எயிட்டுக்கு மேலே டென்னு டுவெல் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துலாம் ப்ரோ.
பண்ணி கொடுத்தல கரெக்டுங்களா?
ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் ஆகும் ரேட்டு. ஆமாம் ப்ரோ,
வேரியேஷன் ஆகும் கரெக்டுங்களா? ஏன்னா இதுக்கு இது மார்க்கெட்டில் இதோட ப்ரைஸை வேறு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
ஸோ எப்படி நம்மளால் கொடுக்க முடியுதுங்க அவ்வளோ
அது ஏன்னா ப்ரோ நம்ம டேரெக்டாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக வருது. மற்றவங்க எல்லாம் பக்கம் பார்த்தீங்கன்னா வாங்கி விற்கிறாங்க.
கொடுத்துட்ருக்கோம், வாங்கி விற்கிறாங்க கரெக்டுங்களா?
நம்ம வந்து ஹோல்சேலாக வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்துலேருந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ரேட் வைஸ் கம்மியாக இருக்குது
சூப்பர். வரப்பு இங்கே இருக்க எல்லா மெத்தையுமே பார்த்தாச்சு. இது போக வேறு என்ன மேட்ரஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம் நாம இங்கே?
ப்ரோ. ஃபுல் லேட்டெக்ஸும் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக் மாடலில் பார்த்துருப்பீங்க, லேட்டெக்ஸ் டாப் லேயர் மட்டும் லேட்டெக்ஸ் போட்டு இதே நீங்கள் வந்து four inch, six inches, eight inch வரைக்கும் நம்ம வந்து ஃபுல் லேட்டெக்ஸில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஃபுல் லேட்டஸ்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ. லேட்டெக்ஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் ஃபோம் இருக்குது ப்ரோ. நம்மகிட்ட ஹெச்ஆர் ஃபோமில் இருக்குது, ஹெச்ஆர் ஃபோம் வித் லேட்டெக்ஸ் இருக்குது, ரீபாண்ட் இருக்குது, பேக்கெட் ஸ்ப்ரிங் இருக்குது. என்ன வெரைட்டி நீங்கள் உங்களுக்கு வேணும் எல்லா வெரைட்டியும் நம்ம பண்ணலாம் ப்ரோ. ப்ரோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ இன்ச் லேட்டெக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர் பார்க்க போகிறோம்.
ஓ, இது டாப்பர் கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
Okay okay ஓகே
என்னன்னா பழைய மேட்ரஸ் வச்சிருப்பாங்க, லேட்டெக்ஸ் இல்லையே நான் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்காகவே ஒரு மேட்ரஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எப்படி பார்த்தீங்கன்னா பழைய மேட்ரஸ் வந்து லேட்டெக்ஸ் மேட்ரஸாக மாட்டுறது இப்படி தான். இது வந்து டாப்பர், லேட்டெக்ஸ் டாப்பர்.
ஓகே.
இதை வந்து பார்த்தீங்கன்னா பழைய மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எலாஸ்டிக் பண்ணியிருப்போம்.
ஓ சரிங்க.
இந்த எலாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பழைய மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் ப்ரோ.
ஓ ஓ அப்படியே புது லேட்டெக்ஸ் மாதிரி ஆயிடுது, அவ்வளோதான்.
லேட்டெக்ஸ் மேட்ரஸாக மாறும்.
நாலு பக்கம் லாக் போட்டு வேலை முடிஞ்சிச்சு கரெக்டுங்களா?
சிம்பிள் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
சூப்பருங்க, இது வேற லெவலில் இருக்குது. அது இப்போ சொல்லப்போனால் இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
கண்டிப்பாக ப்ரோ. இது ஸ்டார்டிங் மாடலில் த்ரீ ஃபீட் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம் ப்ரோ.
எட்டாயிரம் ரூபா தான்.
எட்டாயிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே ஓகேங்க.
கிங் குயின் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கும், கிங் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க,
இது போக நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பெட் ஸ்ப்ரெட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்கிறீங்களா பிரதர்?
இருக்குது ப்ரோ. அதையும் நான் காட்டிடுறேன் வாங்க. குழந்தைங்க இருப்பாங்க, யூரின் போயிடுவாங்க, பெரியவங்களாம் இருப்பாங்க, தண்ணி ஏதாவது சிந்திச்சா கூட ப்ராப்ளம்.
ஓகே
அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கொண்டு வந்திருக்கோம்
ஓகே. இது என்ன பண்ணும் பிரதர் ஆக்சுவலாக?
ப்ரோ. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபாக உங்களுக்கு செயல்படும் பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெத்த மேலே போட்டோம் ஓகேங்களா?
போட்டோம் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள்.
ஓகே.
ஒரு சொட்டு கூட கீழே இறங்காது.
ஓ ஏங்க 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 என்னது இது? தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை ப்ரோ, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிச்சு பாருங்க. நான் கம்மியாக தான் ஊற்றுறேன் பாருங்க.
ஒரு வாட்டர் can ஃபுல்லாக ஊற்றிட்டீங்க.
அவ்வளோதான் ஊற்றிட்டேன்.
நான் எப்படி பார்த்தா இப்போ உள்ள தண்ணி உறிஞ்சிருக்கணும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக இருக்கணும், உள்ளே இறங்கியிருக்கணும்.
ஆமாம்
வாட்டர் ப்ரூஃபில் இறங்கி கீழே வந்து மேட்ரஸில் இறங்கியிருக்கணும். ஆனால் ஒரு சொட்டு கூட இறங்காது.
ஆமாம். ஓ, என்னங்க இது?
ஓகே, இங்கே தண்ணி இங்கே தான் நிற்கிது.
தண்ணி எல்லாமே இங்கேயே இருக்குது. இந்த இதில் ஈரப்பதம் தெரியல, ஈரமே தெரியல.
அவ்வளோதான் ப்ரோ, இங்கே தான் நிற்கிது, இறங்காது ப்ரோ. அதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் உங்களுக்கு.
இப்போ அந்த தண்ணியில் உள்ளுக்குள்ளே தான் இருக்குதா?
ஆமாம் ப்ரோ, அப்படியே தான் இருக்கும். உள்ளே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், நீங்கள் அப்படியே எடுத்து வெளியே குடிக்கலாம்
இங்கே பாருங்க காய்ஸ், அந்த ஒரே நிமிஷம் அப்படிங்க வாங்களேன். அந்த ஒரு வாட்டர் கேனில் ஊற்றின எல்லா தண்ணியும் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு சொட்டு கூட இப்போ ஒரு கீழே சிந்தில் பாருங்க. ஸோ இது வேறு லெவல் கான்செப்டாக இருக்குது டெஃபினட். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும், கிங் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது ப்ரோ.
ஓகேங்க, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க,
ஸோ இது வந்து எல்லா மெத்த சைஸுக்கும் அவைலபிள், கேட்டால் பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
எல்லா மேட்ரஸும் கொடுக்கலாம் ப்ரோ. பேசிக்காக வந்து நாங்கள் பத்து இன்ச் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் எட்டு இன்ச்சு ஆறு இன்ச்சு எதை கொடுத்தாலும் நீங்கள் பத்து இன்ச் மேட்ரஸ் போடுற மாதிரியே போட்டுக்கலாம், தாராளமாக போட்டுக்கலாம்
போட்டு கொடுக்குறோம் கரெக்டுங்களா? அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்டாக் பற்றிலாம் சொல்லுங்க பிரதர். என்ன ப்ரோ பெரிய பெரிய பண்டில்.
ப்ரோ. இது வந்து ரோல் ஃபோம்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஆமாங்க.
நம்ம அந்த குல்டிங் யூஸ் பண்ணுறோம்ல ப்ரோ, அந்த குல்டிங் யூஸ் பண்ணுற ரோல் ஃபோம்ஸ் இது எல்லாமே ஒரு ஹை பிராண்டில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, இதான் அதோட ரோல் சொல்கிறேன்.
எல்லாமே ஹெச்டி ஃபோம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, எந்த பிராண்டுன்னு பாருங்க, ஹைப்னோஸ்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட்.
ஓகேங்க. ஹைப்னோஸ் அது பிராண்டட் தான் கரெக்டுங்களா?
ஆமாம், பெரிய பிராண்டோடது. எல்லாமே ஹை டென்சிட்டி தான் யூஸ் பண்ணுறோம்.
ஹை டென்சிட்டி யூஸ் பண்ணுறீங்க கரெக்டுங்களா?
ஹெச்டி ஃபோம் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ,
அதே மாதிரி இதெல்லாம் என்ன பிரதர் மேலே யூஸ் பண்ணுற கூல்ட்டுக்கான கலர்ஸுங்களா பிரதர்?
இது எல்லாமே கலர்ஸ் ப்ரோ. நம்ம வந்து எல்லா கம்பெனிலையும் வந்து பார்த்தீங்கன்னா குல்ட்டு தான் வந்து ஸ்டாக் வச்சிருப்பாங்க.
ஓகேங்க. ஓகே.
நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேப்ரிக்கே ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓ, இது தனி ஃபேப்ரிக் இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ, இப்போ நம்ம வந்து குல்ட்டு ஃபோட்டோ அனுப்ப மாட்டோம், ஃபேப்ரிக்கே ஃபோட்டோ அனுப்புவோம். அவங்களுக்கு எந்த மாதிரி ஃபேப்ரிக் நம்ம ஜிப்பர் கவர்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாங்கள் ஃபேப்ரிக்கே அனுப்பிடுவோம்.
ஆமாங்க, ஃபேப்ரிக்காக போட்டு அதுக்கப்புறம் தச்சு கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், குல்ட்டுக்கு பதிலாக நாங்கள் ஃபேப்ரிக்கே அனுப்பிடுவோம். இந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கோட ஸ்டாக்ஸ்
ஸோ அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸுக்கான செக்ஷனு. இதெல்லாம் போனல் ஸ்ப்ரிங்க்கான ஒரு ஸ்டாக் ஏரியா கரெக்டுங்களா?
சேசஸ் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அது போனல் ஸ்ப்ரிங், இது பேக்கெட் ஸ்ப்ரிங் சேசஸ்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பியூ ஃபோம் மேட்ரஸ்.
பியூஎஃப்ஓ மேட்ரஸு என்னங்க இது?
இது பார்த்தீங்கன்னா பாருங்க, எந்த பிராண்டுன்னு பாருங்க.
டியூரோஃப்ளெக்ஸு. ஓ ஓ ஓ எல்லாமே பிராண்டு தான் கரெக்டுங்களா?
எஸ்,
சும்மா இதை லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான பீஸ் வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல.
எல்லாமே ஒன்லி ஃபார் எந்த லோக்கல் பிராண்டும் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை ப்ரோ. எல்லாமே ஹை குவாலிட்டியால் ஹை குவாலிட்டியில் பெரிய பிராண்டோட மேட்ரஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள போகிற இன்னர்ஸ் எல்லாமே.
சூப்பர். அதே மாதிரி இந்த மாதிரி சோஃபாஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்
சோஃபா இப்போ தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து தனியாக வீடியோ உங்களுக்கு பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பண்ணுறோம் ப்ரோ கண்டிப்பாக.
கண்டிப்பாக ப்ரோ. டெஃபினட்டாக ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
ஓகே ப்ரோ,
வீடியோட ஃபேனாக பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது starting by starting one by ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொரு மேட்ரஸ் பற்றியும் ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருந்தாங்க. எல்லாமே நீங்கள் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி வாங்க. நீங்கள் நாலு இடத்துல விசாரிங்க என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குன்னு பாருங்க.
ஷூர்,
அதுக்கப்புறம் கூட இங்கே வந்து எடுங்க. நம்ம அதுக்கு முன்னாடி எடுக்க கூட வேணாங்கிறாரு பிரதர் கண்டிப்பாக.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக வேணாம் ப்ரோ. எங்கிட்ட கே ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணுங்கள்.
ஓகே.
என்கொயரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் ரேட்டை ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வாங்க.
ஏன்னா நான் நாமளுமே செக் அவுட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. டெஃபினட்டாக ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மெத்த ஆர்டர் பண்ணாங்கன்னா எவ்வளோ நாள் அவங்களுக்கு சேஃப்டியாக இப்போ ரீச் ஆகும்? ஏன்னா ஃப்ரீ டெலிவரின்னு சொல்கிறீங்க, அதை பற்றி சொல்லியிருங்க பிரதர்.
கண்டிப்பாக bro.
எவ்வளோ நாள் reach ஆகும்?
Bro த்ரீ to five days. அது வந்து ரெகுலர் மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபைவ் டேஸ்க்குள்ள ரீச் ஆயிரும்.
ஓகே.
சப்போஸ் வந்து அவங்களுக்கு அன்சைஸாக இருக்குது, அன்சைஸ் மேட்ரஸாக இருக்குது, ஏழுக்கு எட்டு, பத்துக்கு பத்து அந்த மாதிரி வர மேட்ரஸ் மட்டும் ஒரு ஒன் வீக் டைம் வரும்.
ஒன் வீக் டைம் எடுக்கும்.
அது இல்லாமல் கஸ்டமர்கிட்ட நம்ம டைம் வாங்கிட்டு நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வீட்டுக்கே போய் சேர்ந்த மாதிரி கொடுத்துடலாம்.
கொடுத்துருவீங்க. வாரண்டி பற்றி சொல்லும் போது, ஏன்னா சில மேட்ரஸுக்குலாம் பதினஞ்சு வருஷம் வாரண்டிலாம் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக வரும். ஆமாம் ப்ரோ, பேசிக் மேட்ரஸ்க்கு நம்ம த்ரீ இயர்ஸ் வாரண்டி தரோம் ப்ரோ.
ஸோ அந்த வாரண்டி பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருங்க பிரதர். த்ரீ இயர்ஸ், அதான் ஃபோம் மேட்ரஸ் கரெக்டாக?
ஆமாம், ஃபோம் மேட்ரஸுக்கே வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி தரோம். லேட்டெக்ஸ் மேட்ரஸ் நம்மகிட்ட எடுத்தாங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாரண்டி தாராளமாக வரும்.
அதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லியிருந்தீங்க ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
லேட்டஸ்ட்க்குலாம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்ரஸ்லாம் வாங்க நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.